ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதி நாயகத்தின் ஏஜி ஜோதிட வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. மார்ச் மாத பலன்களில் கன்னிராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். கன்னிராசி புதன் பகவானுடைய ஆதிக்கம் அதிகாரத்தில் நிறைந்த நல்ல புத்திசாலி, திறமையான கணக்காளர், நவீன கம்ப்யூட்டர் நாலேஜ் உடையவங்க, கணிதம் ஆசிரியர் போன்ற வேலையில் அதிகமாக இருக்கக்கூடிய சினிமா துறையிலையும் கலைநயம் எழுத்தாளர் போன்ற வெற்றிகளை ஈட்டக்கூடிய கன்னிராசி என்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் மகர மனையில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் மார்ச் பதினஞ்சு வரைக்கும். மார்ச் பதினாறாம் தேதி இடப்பெயர்ச்சியாகி அவர் கும்பராசிக்கு போறார். அப்போ ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கலாமா? இருக்கக்கூடாது. புதனுடைய ராசிக்கு வந்து செவ்வாய் யோகங்களை செய்ய மாட்டார். கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்கும் மூன்றுக்கும் அவர் எட்டுக்குடையவர். அவயோக கிரகம் என்று சொன்னால் செவ்வாய் பகவான். அவர் உச்சம் பெற்றிருக்கிறது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது நல்லதில்லை. கன்னிராசி என்பதிலே இந்த மார்ச் மாசத்துல பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் காலதாமதம் அல்லது இந்த புதிய பூமி வாங்குறது, பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் ஆற போடுங்க, ரொம்ப நல்லது. மூன்றுக்குடையவர் உச்சம் பெற்று இருக்கிறனால தேவையில்லாத ஏதாவது முயற்சிகள் பண்ணி அதில் விரயங்கள் தான் ஏற்படும். பெரிய லெவலில் வெற்றி இருக்கிறாது. எட்டுக்குடையவர் எட்டுக்குடையவர் உச்சம் பெற்றால் அவமானம், அசிங்கம், வழக்குகள் இதெல்லாம் தேவையில்லாமல் வரும். எட்டுக்குடையவர் உச்சம் பெற்றிருந்தால் அதிர்ஷ்டம் கிடைக்குமா சார் அப்படின்லாம். அதிர்ஷ்டம் கிடைக்கும், ஆனால் உங்கள் ராசிக்கு கிடைக்காது. புதன் பகவான் வீட்டுக்கு செவ்வாய் பகவான் அவ்வளவு விசேஷமாக நன்மை செய்யக்கூடிய கிரகம் இல்லை. அதனால் கன்னிராசி அன்பர்களே, உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால கவனமாக இருங்க. ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். குழந்தைகள் செல்வத்தை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. பதின் வருவ குழந்தைகள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா, வயசு முதிர்ந்த, அதாவது இருபது இருபத்தஞ்சி வயசுல இருந்தாங்கன்னா படிப்பில் கவனம் செலுத்த சொல்லுங்கள். குழந்தைகளால் தேவையில்லாத அவமானங்களும் விரயங்களும் மன உளைச்சலுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மார்ச் பதினஞ்சு வரைக்கும் குழந்தைகள் மேலே ஒரு கண்ணும் கருத்து இருக்கட்டும். திடீர்னு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, அது மூலம் உங்கள் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். உச்சம் பெற்ற செவ்வாய் யோகாதிபதி இல்லை, அவயோக கிரகம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு கவனமாக கையாண்டால் செவ்வாய் தரும் கெடுபலங்களையும் நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். மார்ச் பதினாறுக்கு மேலே அவர் இடப்பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் பதினஞ்சு வரைக்கும் தான் அந்த பலன்கள் உங்களுக்கு ராசிக்கு செல்லுபடியாகும். கன்னி ராசி என்பர்களே, ராசிக்கு ஆறாம் இடத்தில் உங்களுக்கு யோகமான இரண்டு கிரகங்கள் இருக்கிறது. சுக்கிரன் இருக்கிறார், இரண்டுக்குடையவர்.
சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். உபய ஜெயஸ்தானத்தில் ஆட்சி பெற்று முழுமையாக இருக்கிறார். ஆறாம் இடத்தில் உபய ஜெயஸ்தானத்தில் யோகமான கிரகங்கள் இருக்க ரொம்ப நல்லது. சுக்கிரனுக்கு ஆறாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம் இல்லை, மூன்றாம் இடம் தான் மறைவு ஸ்தானம். அப்ப இரண்டு குடையவர் ஆறாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் சனியோட யோகாதிபதியோட கூடியிருக்கிறார். சனி சுக்கிரன் சேர்க்கை ரொம்ப நல்லது, யோகமான இடத்துல இருக்கிறார். அப்ப ஆறாம் இடத்தில் இரண்டு கிரகம் இருந்து எதிரிகளின் தொல்லை குறைக்கும். பண வரவு எந்த விஷயத்திலும் கூடுதலாக இருக்கும். புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். மறைமுக ரகசிய வருமானங்கள் இருக்கும். கடன்களை அடைக்கக்கூடிய போதுமான வருமானங்களை சனியும் சுக்கிரனும் சேர்ந்து தருவாங்க. ஏன்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் ஆறாம் இடத்துல மறைந்தாலும் அவர் நட்பு வீட்டில் நட்போடு சேர்ந்திருக்கிறார். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அவர் ஐந்துக்கும் ஆறுக்குடையவர். நல்ல உபய ஜெயஸ்தானத்தில் ஆட்சி பலமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கூடவே சுக்கிர பகவான் இருக்கிறார். கூடுதலான ஒரு நல்ல செல்வ செழிப்பான நல்ல குடும்பம் அமைகிறது, நல்ல தொழில் அமைகிறது, தொழில் அமையாததுக்கு புதுசாக வேலை கிடைக்கிறது, கூடுதலான மூலதனம் போடுறது தொழிலில், எதிர்பார்க்காத இடத்துலேருந்து தனலாபங்கள் வர்றது, மறைமுக ரகசிய வருமானங்கள் வர்றதெல்லாம் இந்த சனி சுக்கிரனுடைய சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருக்கிறது. மார்ச் மாதத்தில் உங்களுக்கு அபரிதமான யோகங்களை தர சனியும் சுக்கிரனும் காத்திருக்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார், ராகு இருக்கிறார். கூடவே புதன் பகவான் நீசம் பெற்றிருக்கிறார். ராசிநாதன் நீசம், ராகுவோட சூரியன் சேர்க்கை கிரகணம். சூரிய பகவான் பனிரெண்டு குடையவர், வரியஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறார், அது கிரகணமாய் இருக்கிறார். அப்போ ராகு தான் அங்கே எடுத்து செய்வார். ராகு ஏழாம் இடத்தில், கேது ராசிக்குள் இருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே ராகு கேது ராசிக்குள் இருக்கிற சஞ்சாரம் நல்லதில்லை. திருமண தடைகள், காரியம் தடைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ராகு கேது பண்ணிட்டு இருக்கிறாரு. கூடவே சூரியன் சேர்றார், பனிரெண்டாம் இடத்து அதிபதி. அப்போ பனிரெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம். கணவன் மனைவிக்குள்ள சில இல்லறத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், ஈகோ பிரச்சனையில் இருக்கும், கவனமாக கையாளுங்க. வயது முதிர்ந்தவர்களுக்கு செலவு இருக்கும். உங்கள் குடும்பத்தில் அப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு மருத்துவ செலவுகள் இருக்கும். ஏன்னா கிரகணம் சூரியனோட சேர்ந்திருக்கிறனால ராகுவோட சூரியன் இருக்கிறது நல்ல இல்லையே. ராசியாதிபதியும் நீசம் பெற்றிருக்கிறார் ஏழாம் இடத்தில். அப்போ ஏழாம் இடத்தில் நீசம் பெற்றிருக்கிறனால உங்கள் ராசியும் பலம் குறைந்திருக்கிறார். எடுத்த காரியங்களில் எப்போதும் தடைகளை உண்டு பண்ணுவார் ராகு பகவான்.
கேது வேற உங்களுக்கு ஜென்ம ராசியில் இருக்கிறார். மன உளைச்சலை தருவார். தைரியம் இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும். இருந்தாலும் ஒரு சின்ன காரியங்களை நடைபெறணும் அப்படின்னா அதுக்கு நிறைய போராட வேண்டிய வைப்பார் கேது பகவான். சின்ன விஷயத்துக்கே இவ்வளோ போராடணுமா, எப்பா இப்போ அப்போ பெரிய விஷயங்களை அப்படி எப்படி பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை இழக்க வைப்பார் ராகு கேது. ஏழாம் இடத்துல இருந்தால் திருமணத்தை தடை பண்ணுவார். பதின் பருவ குழந்தைகள் இருந்ததுன்னா திருமணம் வந்து சீக்கிரத்தில் நடக்காது, அப்படியே தட்டி கொண்டே போகும். ஏற்கனவே திருமணமான தம்பதிகள் ஒற்றுமையாக கருத்தோட்டியமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கவனமாக இருந்து கொடுங்க. ஆண் பெண் இருபாலர் உறவுகளிலும் அந்நியர்கள் பழக்கத்தை கண்டிப்பாக உண்டு பண்ணாதீங்க. ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார். தவறான சிந்தனை, தவறான நோக்கம் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். தப்பு செஞ்சுட்டு பிற வெளி பிதுங்கி கொண்டு இருக்க வேண்டாம். அது இல்லறம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் தவறு நடக்க ஏற்படுவது. சின்ன சின்ன உறவுகளில் ஏதோ விரிசல்கள் ஏற்படும். சின்ன பழக்கம் நாளடைவில் அது பெரிய பழக்கமாக மாறி குடும்பத்தில் விரிசல் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை ராகுபான் கொடுக்க ரெடியாக காத்திருக்கிறார். சூரியனை கிரகணப்படுத்தியிருக்கிறார், பன்னிரெண்டு கூடையவர். அப்போ நிறைய விரயங்கள் ஆகும், செலவுகள் கட்டுக்கு மீறி போகும். இதில் கவனமாக இருந்துக்கிடுங்க. மார்ச் மாதத்தில் பொறுத்த வரைக்கும் வயது முதிர்ந்தவர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய அன்பும் அரவணைப்பும் அவளுடைய சொல்லும் கேட்டு அவர்களுக்கு நீங்கள் ஆறுதலாக இருங்க. தேவையில்லாத வீண் விரைய செலவுகளை தவிர்க்க பார்க்கலாம். ராசிநாதனும் பலம் குறைந்து இருக்கிறனால கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, வேலை உத்தியோகத்தில் மட்டும் கவனம் செலுத்துறது, புதிய நண்பர்கள் அந்நிய மதத்துடைய சேர்க்கைகள் அறவே இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏழில் ராகு இருந்தால் அந்த மாதிரி தேவையில்லாத குடும்பத்தில் குழப்பத்தை பண்ணக்கூடிய வாய்ப்புகளை புதிய நண்பர்களால் ஏற்படும். அது மூலம் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிவினைகள், விரைய செலவுகள், அவமானங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கனால இந்த நட்பு வட்டாரங்களை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம் தான். ஆனால் குருவுடைய பெயர்ச்சி இப்போ மே ஒன்றில் நடக்குது. இருந்தாலும் இது மார்ச் மாத பலன்கள் தான். அவர் உங்கள் ராசிக்கு நாலுக்குடையவர், இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதி. கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஏழு கலத்தர பாவம். திருமணம், நண்பர்கள், கூட்டாளிகள், தொழில் வாய்ப்புகள்லாம் கொடுக்கணும்னா குரு தான் கொடுக்கணும். ஏன்னா நாலுக்குடைய கேந்திராதிபதி வருகிறார். வீடு, மனை, வாகனம், யோகங்களை கொடுக்கணும் அப்படின்னா அவர் தான் கொடுக்கணும். அவர் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கிறார். எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கிறது நல்லது இல்லை. குருவில் தனலாபங்கள் குறையும். திருமண வாய்ப்புகள் பறி போகும். திருமண வாய்ப்புகள் தட்டி தட்டி போகும். பதின் வருவ குழந்தைகள் இருந்தாங்கன்னா, கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடக்கிறதுக்கு காலதாமதமாகும். குருவுடைய சஞ்சாரம் சரியில்லை. பண வரவு மிகுதியாக இருக்காது.
அப்போ குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். எவ்வளோ பணம் இருந்தாலும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். எதை செய்கிறோம் எதை செய்யக்கூடாதுன்னு குழப்பமாகவே இருக்கும். ஏதாவது ரகசிய வருமானம் வரும்னா மறைமுக வருமானம் வரும் அப்படின்னு பார்த்துட்டு ஏதாவது செய்வோம். அதில் ஏதாவது வில்லங்கம் ஏற்பட்டு நமக்கு அதில் செலவு தான் கட்டுக்கடங்காமல் போகும் ஒழிய பெரிய லெவலில் உங்களுக்கு தனலாபங்கள் கிடைக்காது. என்னதான் எட்டாம் இடம் புனிதப்பட்டாலும் வெளிநாடு உத்தியோகம், வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வர்றதுக்கு உங்களுக்கு அருமையாக இருக்கும். பாஸ்போர்ட் கிடைக்கிறலாம் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறனால குரு பகவான் இந்த வெளிநாடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடமாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவு வெற்றி கிடைக்கும். இருந்தால் நாளுக்குடையவர். அப்போ சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனம் வாங்கும் போது கவனமாக வாங்கிக்கிடுங்க. புதிய வீடுகள் முதலீடு பண்ணும் போதும் புதிய வீடு கட்டும் போதும் கூட நின்னே பார்த்து செலவுகளை கணக்கு வைத்து கொண்டு வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்குறதுக்கெல்லாம் பாருங்கள். யாரையும் நம்பி ஏமாந்து போவாதீங்க. ஏன்னா புதிய வீடு வாங்கும் போது இந்த புரோக்கரெல்லாம் நம்பி ஏமாந்து போவாதீங்க. இது இடம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தவறான இடங்களை, வில்லங்கமான இடங்களை உங்கள் தலையில் வச்சு மாட்டதுக்கு பார்ப்பாங்க. அந்த மாதிரி காலகட்டங்கள். ஏன்னா குரு நாளுக்குடையவர், சுகஸ்தானாதிபதி எட்டில் மறைஞ்சிருக்கிறனால ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் மூலம் உங்களுக்கு மூலம் உங்களை இழப்புகளை ஏற்படுத்துறதுக்கு அவங்க காத்திருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக கையாளணும். ஒரு புதிய வாகனம் வாங்கினாலும் சரி தான், பழைய வாகனம் வாங்கினாலும் சரி தான், நல்ல மெக்கானிக்கலை கூட்டு போய் வாங்கணும். வீடு மாற்றங்கள் இருந்தாலும் நல்ல வீடாக இருக்கா, வில்லங்கம் இருக்கா அப்படின்னு பார்த்து ரொம்ப பொறுமையாக வாங்கணும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருக்கும், விட்டு கொடுத்து போகணும். ஏழுக்குடையவர் எட்டில் மறைந்திருக்கிறனால நீயா நானான்னு ஒரு யூக பிரச்சனையும் தேவையில்லாத விஷயங்களும் நடக்க வாய்ப்பில் இருக்கிறனால கவனமாக இருந்தால் குடும்பத்தில் இருக்க குழப்பங்கள் நீங்கி நல்ல வழிகளை குரு கொடுக்க காத்திருக்கிறார். எட்டாம் இடம் புனிதப்படுகிறனால வேலை மாற்றங்களும் வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகளும், கடல் கடந்து போகக்கூடிய வாணிபம் செய்கிறதும், வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகளும் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். ஜென்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறார். இப்போ ஜென்ம ராசியில் கேது பகவான் இருக்கலாமா? ஞானம், அறிவு, பற்றற்ற வாழ்க்கை, இறைவன் மேல் மிகுந்த ஒரு நம்பிக்கை உடையவர் கேது பகவான். அப்போ ராசிக்குள் இருக்கிறார், இறைவன் மேல் அதிகமான பற்று இருக்கும். அது புதன் வீட்டில் இருக்கிறார், அறிவு கூடுதலாக இருக்கும். அறிவு கூடும் போது ஆணவமும் சேர்ந்து வந்துவிடும். அதில் கவனமாக இருக்கணும். நம்மகிட்ட நிறைய வந்து புத்திசாலித்தனம் இருக்குன்னு தேவையில்லாத விஷயங்களை முடிவெடுத்து மாட்டிக்கிடாதீங்க. ஏழில் ராகு இருக்கிறார். நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
அறிமுகமான பழைய நண்பர்கள்ட்ட கூட நீங்கள் கவனமாக கையாளுறது ரொம்ப நல்லது. பண விஷயங்கள், கொடுக்க விஷய கொடுக்க வாங்கல் விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை போய் மூணாவது மனுஷன் போய் சொல்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை உங்கள் குடும்பத்துக்குள்ளே பேசி முடிச்சுக்கிடுங்க. தேவையில்லாமல் குடும்பத்தை விட்டு அது வெளியிடத்துக்கு போக வேண்டாம். அதுமால உங்களுக்கு அப்படி வெளியிடத்துக்கு போனால் அந்த பிரச்சனை நிகழும், அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்பி யார்ட்டையும் சொல்லாதீங்க. அது கண்டிப்பாக கிடைக்காது. அது மூலம் அப்படியே போய் உங்களுக்கு பிரச்சனை, குடும்பத்தில் இன்னும் பிரச்சனைகளை தான் உருவாக காரணமாக இருக்கும். ஒரு குடும்பம் பிரிகிறது என்றால் கணவன் மனைவிக்குள்ள விவாகரத்து நடக்குது என்று, இல்லை கணவன் மனைவி பிரிகிறார்கள் என்றால் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று, பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அந்த குடும்பம் பிரியும். இன்னொன்று, கணவனே அல்லது மனைவியை பற்றி குறை சொல்கிறது, அல்லது மனைவி கணவனை பற்றி குறை சொல்கிறது என்று மூணாவது மனிதர்கிட்ட தேவையில்லாத இன்னும் குடும்பத்திட்ட போய் என் புருஷன் இப்படி செய்கிறார், இல்லை என் மனைவி இப்படி, இதுதான் இந்த பிரச்சனைகள் இப்படி தான், அடிப்படை பிரச்சனைகள் இப்படி தான் ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனைகள் இப்படி ஆரம்பித்து ஆரம்பித்து புதகரமாக வெடித்து விவாகரத்து அளவுக்கு முற்றிலும் இந்த கணவன் மனைவி பிரியக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலம் இது. ஏழில் ராகு இருக்கிறார். உங்களை பிரிக்கிறதுக்கு தான் அவர் நினைப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை பிரிக்கிறதுக்கு அவர் துள்ளி குதிச்சு கொண்டு இருக்கிறார். நம்ம அந்த இடத்துல போய் மாட்டிக்கிடக்கூடாது. ஏன்னா குடும்ப பாகத்தில் ஏழாம் இடத்தில் கலத்தர பாவத்தில் இருக்கனால யார் மூலம் வருவார்? ஏழாம் இடங்கிறது நண்பர்கள். அறிமுகம் பரிச்சயம் இல்லாத நண்பர்களிடையே குடும்ப விஷயத்தை போய் பேசாதீங்க. பெரும்பாலும் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சாந்தமாக இருங்கள், மெடிடேஷன் எடுத்துக்கொள்ளுங்கள். அவசியம் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை யாருக்குமே திணிக்க வேண்டாம். உங்கள் கருத்துக்களை உங்கள் ஃபேமிலிகிட்ட மட்டும் சொல்லுங்கள். மூன்றாம் மனிதர்கிட்ட சொல்லாமல் இருந்தாலே ராகு கேது தரும் கெடுபலங்கள் குறைத்து கொள்ளலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது, இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறது நல்லது இல்லை. மனதில் எப்போதுமே ஒரு பதற்றம், சஞ்சலம், ஒரு தேவையில்லாத ஒரு கோபம், ஒரு பயமும் பயம் கலந்த ஒரு பதற்றமான சூழ்நிலை தான் எப்போதும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் மெடிடேஷனும் இறைவனுடைய நம்பிக்கையும் நீங்கள் வைத்து கொண்டால் கேது தரும் கெடுபலங்களை குறைத்து கொள்ளலாம். கேது ஏற்கனவே சுபர் வீட்டில் புதன் வீட்டில் இருக்கிறனால நாணத்தை கூட்டி தருவார். ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு கூடுதலான ஒரு ஆர்வம் இருக்கும். ஏற்கனவே ஆராய்ச்சி கல்வி படிச்சுட்டு இருக்கிறேன், பிஹெச்டி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு பிஹெச்டி முடிக்கக்கூடிய காலங்கள். கேது ராசிக்குள்ளே இருக்கிறனால ஜென்ம இருக்கலாம், அந்த அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு பக்கம் தேவையில்லாத விஷயங்களை கேது கொடுத்தாலும் ஞானத்தையும் அறிவையும் கல்வி மூலம் கொடுத்து உங்களுக்கு உயர்ந்த கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கேது பகவான் கொடுப்பார்.
இந்த ஆராய்ச்சி பிஹெச்டி முடிக்கிறவங்களுக்கு கேதுவுடைய துணை ரொம்ப அவசியம். மருத்துவம், சித்த மருத்துவம், பாரம்பரிய மருத்துவத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு கேது ராசிக்குள் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ஆராய்ச்சி, நீங்கள் படித்த படிப்பு, நீங்கள் கண்டுபிடித்த மருத்துவமெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து பெயர், புகழ், சம்பத்தியத்தெல்லாம் இது இந்த கேது ஜென்மத்தில் இருக்கிற கேது கண்டிப்பாக அந்த வழியில் லாபங்களையும் தருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.